திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். இடம் கொண்ட சக்தியும் எந்தை பிரானும் நடங்கொண்டு நின்றமை நானும் அறிந்தேன். படம் கொண்டு நின்ற இப்பல்லுயிர்க்கெல்லாம் அடங்கலும் தாமாய் நின்றாடுகின்றாரே.
திருச்சிற்றம்பலம். இடம் கொண்ட சக்தியும் எந்தை பிரானும் என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது காணப்போகிறோம். உயிர்களை இடமாக கொண்ட சிவபெருமானின் இடப்பகுதியை தனதாக்கி கொண்டவள் சக்தி தேவி. அது யாவரும் அறிந்ததே. அவளிடம் இருந்து இணை பிரியாமல் இருப்பவன் யார்? எந்தை சிவன். சிவசக்தியர் என் உயிரின் ஒளியில் கலந்து இருப்பதை நான் கண்டு கொண்டேன். மலங்கள் வந்து திரை போல ஜீவனின் தூய அறிவை மறைக்கின்றன. ஜீவர்களின் மலங்கள் மாறுவதற்காகவே சிவசக்தியர் ஜீவனுள் ஓர் அற்புத நடனம் புரிகின்றனர். எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். நம்மை திருத்துவதற்கே அவர்கள் நடனமாடுகின்றாரோ. இடம் கொண்ட சக்தியும் எந்தை பிரானும். சிவபெருமானின் இடது பாகத்தில் இடம்பெற்றுள்ள சக்தி தேவியும் எனது தந்தையாகிய சிவபெருமானும் என்ற கருத்தை தெரிவிக்கிறது. நடம் கொண்டு நின்றமை நானும் அறிந்தேன். அவர்கள் இருவரும் இணைந்து பிரபஞ்சம் முழுவதும் இடைவிடாது திருநடனம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நான் எனது ஞானக்கண்ணால் கண்டுணர்ந்து கொண்டேன் என்று கூறுகிறார் திருமூலர். படம் கொண்டு நின்ற இப்பல்லுயிர்க்கெல்லாம், அதாவது உடல் என்னும் சட்டையை போர்த்தி கொண்டு, அதுதான் படம். இந்த உலகில் வாழ்கின்ற எண்ணற்ற உயிர்கள் அனைத்திலும் அடங்கலும் தாமாய் நின்று ஆடுகின்றாரே. அனைத்து உயிர்களுமே தாமாய் மாறி அவ்வுயிர்களுக்கு உள்ளே நின்று அவர்களே ஆட்டுவிக்கின்றார்கள். யார்? சிவனும் சக்தியும். இங்கே படம் என்பது பாம்பின் சட்டையை குறிக்கும். பாம்பு தன் சட்டையை உரிப்பது போல ஆன்மாக்கள் என்ன செய்கிறது? உடலை மாற்றிக்கொண்டே இருக்கின்றன. அதாவது அந்த உடலை உரித்து விடுகிறது. அந்த ஆன்மா மறுபடியும் வேறு உடலுக்கு தாவி சென்று விடுகிறது. அப்படி உடல் எடுத்து வரும் பல்லுயிர்களும் இறைவனின் ஆடல் மேடைகளே என்கிறார் திருமூலர். உள்ளே நின்று ஆடுதல் என்று கூறுகிறாரே, என்ன பொருள்? ஒரு பொம்மலாட்டக்காரன் திரைக்கு பின்னாலிருந்து பொம்மைகளை இயக்குவது போல இறைவன் வெளியே தெரியாமல் ஒவ்வொரு உயிரின் உள்ளேயும் புகுந்து நிற்கிறான். நாம் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் என்று நினைக்கிறோமே, ஆனால் திருமூலர் சொல்கிறார், அடங்கலும் தாமாய் நின்று ஆடுகின்றாரே. அதாவது நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் அவனது ஆடல்தான், புரிந்து கொள் என்று கூறுகிறார். நானும் அறிந்தேன் என்று திருமூலர் இங்கே அழுத்தி சொல்கிறார். இது ஏதோ புத்தகத்தில் படித்த அறிவு கிடையாது.
அவர் தியானத்தில் கண்ட காட்சி. இறைவன் அண்ட வெளியில் மட்டும் ஆடவில்லை, எறும்பு முதல் யானை வரை, புல் முதல் பூண்டு வரை அனைத்திலும் அவனே உயிருக்கு உயிராய் நின்று ஆடுகின்றான் என்ற உண்மையை அவர் உணர்த்துகிறார். நாம் இப்பொழுது ஒரு குட்டி கதையை பார்க்கலாம். ஒரு முறை ஒரு சீடன் தன் குருவிடம் கேட்டான், சுவாமி, இறைவன் எங்கும் இருக்கிறார் என்றால் ஏன் நமக்கு தெரிவதில்லை என்று கேட்கிறான். நல்ல கேள்விதானே. குரு பதில் என்ன சொன்னார்? ஒரு பெரிய நாடகத்தில் நடிகர் வேடம் போட்டு மேடைக்கு வரும்போது மக்கள் அந்த வேடத்தை தான் பார்க்கிறார்கள், நடிகரை பார்ப்பதில்லை. அதுபோல இந்த உலகம் என்ற நாடகத்தில் இறைவன் உயிர்கள் என்ற வேடம் போட்டுக்கொண்டு ஆடுகிறான். நாம் உடலை பார்க்கிறோம், ஆனால் உள்ளே இருந்து ஆட்டுவிக்கிறானே அவனை காண்பதில்லை, உள்ளே இருந்து ஆடுகிறானே அவனை காண்பதில்லை. திருமூலர் இந்த பாடலில் அந்த வேடத்தை தாண்டி உள்ளே இருக்கும் இயக்குனர் சிவம் சக்தி அடையாளம் காட்டுகிறார். இறைவனும் இறைவியும் இணைந்து உலகில் உள்ள அத்தனை உயிர்களுடனும் ஒன்றாகி அவற்றுக்கு உள்ளே இருந்து கொண்டு எல்லா செயல்களையும் இயக்கி ஆடுகிறார்கள். திருமந்திரத்தின் இந்த நடனப்பகுதி கூத்து எவ்வளவு அழகாக விளக்கி இருக்கிறார் பாருங்கள். இடம் கொண்ட சக்தியும் எந்தை பிரானும் நடம் கொண்டு நின்றமை நானும் அறிந்தேன், படம் கொண்டு நின்ற இப்பல்லுயிர்க்கெல்லாம் அடங்கலும் தாமாய் நின்று ஆடுகின்றாரே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.